السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மாபெரும் இறைநேசர், ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஹுஜ்ஜத்துன்னு சொன்னால் அடையாளம், இஸ்லாத்தோட மிகப்பெரிய அடையாளம் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்படி என்ன சேவையாற்றினார்கள்? இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மனித புனிதருள் ஒருவராவார்கள். இவர்களின் இயற்பெயர் முகமது என்பதாகும். வம்சாவளி பெயர் அபு ஹாமித் என்பதாகும். இவர்கள் ஹிஜ்ரி 450ஆம் ஆண்டு ஈராக் மாகாணத்தில் தாஹிரான் என்னும் ஊரில் பிறந்தார்கள். ஆரம்ப கல்வி தனது ஊரில் பயின்ற பிறகு உயர்கல்விக்காக நைசாப்பூர் சென்று இமாமுல் ஹரமைன் அவர்களின் மாணவரானார்கள். சிறிது நாட்களிலேயே அக்கால புகழ்பெற்ற உலமாக்களின் வரிசையில் இடம் பெற்றுவிட்டார்கள். தங்களின் 34வது வயதில் அரசு பணியில் சேர்ந்து பக்தாதின் மதரசாயே நிஜாமியாவின் தலைமை ஆசிரியராக பொறுப்பு வகித்தார்கள். அக்கால ஆலிம்களுக்கு மத்தியில் இப்பதவி மிக மிக உயர்ந்த பதவியாக கருதப்பட்டது. இவர்கள் தனது கல்வி மற்றும் நன்னடத்தையின் மூலம் மார்க்க அறிஞர்களின் இதயத்தில் நீங்கா இடம் பெற்றார்கள். அல்லாஹ் தஆலா இவர்களின் மூலம் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மிக பெரும் நன்மைகளை விளைய செய்தான். இவர்கள் தனது ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் காட்டுப்பகுதியில் மறைந்து வாழ்ந்தார்கள். இவர்கள் தனது ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் காட்டுப்பகுதியில் மறைந்து வாழ்ந்தார்கள். பிறகு ஊருக்குள் வந்து ஆன்மாவின் தூய்மை பற்றி ஒரு நூல் இயற்றினார்கள். அதுவே நம்முடைய இஹ்யால் உலூம் என்னும் பெயரால் பிரபலம் அடைந்துள்ளது. இவர்கள் ஹிஜ்ரி 505ஆம் ஆண்டு தனது 55வது வயதில் தனது ஊரிலேயே வஃபாத்தானார்கள். அங்கேயே நல்லடக்கமும் செய்யப்பட்டார்கள். பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஆசிரியர், மிகப்பெரிய ஒரு பேச்சாளர். ஒரு இடத்துல இவங்களுடைய பயான் நடக்குதுன்னு சொன்னால் ஹலீஃபாவே கட்டளையிடுவாங்களாம், தனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா உயர் அதிகாரிகளுக்கும் அந்த பயானில் போய் எல்லாம் கலந்துக்குன்னு கட்டளையிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவங்களுடைய அந்த பற்றற்ற தன்மையை பற்றி மிக அழகாக பேசக்கூடியவங்க. அந்த தன்மை இருந்தால் தான் அதிகாரிகள் நாட்டில் ஒழுங்காக வேலை செய்வாங்க என்று இமாம் அவங்களுடைய அந்த பேச்சுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்களா அப்போ இருந்த ஹலீஃபா. அப்போ இமாம்கள்ட்ட எப்படிப்பட்ட ஒரு கல்வி வெளிப்பட்டிருக்குன்னு பாருங்களேன். இந்த இஹ்யாவுல் உலூமுத்தீன் உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு கிதாப்.
நான் வந்து ஒரு இறை நேசராகணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அப்போ என்னென்னலாம் பிரச்சனை வரும், உங்கள் துன்யா ரீதியாக உங்களை எப்படியெல்லாம் கவர் பண்ணும், உங்களுடைய நப்சி ரீதியாக ஷைத்தான் எப்படி உங்களை இது பண்ணுவான், உங்களுடைய பெருமை உங்களிடத்துல எப்படி மேலிடும், இறுதியாக அந்த இலக்கை அடைய விடாமல் எதெல்லாம் தடுக்கும் அதெல்லாம் நீங்கள் எப்படி அப்படியே சமாளித்து மேலே போகணும் ஒவ்வொரு கட்டமாக, இறுதியாக உங்களுடைய பரிசு என்ன என்பதாக இவர்கள் 12 ஆண்டுகள் அந்த காட்டுப்பகுதியில் மறைந்து இறைவனை வணங்கியதனுடைய அந்த வெளிப்பாடு வந்து எழுதின கித்தாப் தான் இஹ்யாவுல் உலூமுத்தீன். எவ்வளோ பெரிய சேவை பாருங்கள். அந்த கிதாப் படித்தாலே நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. நம்மள்ட்ட கூட ஒரு சில பார்ட்ஸ் நம்மள்ட்டும் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதை நானே படிப்போம் இன்ஷா அல்லாஹ். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். மலைகள் வல்லமைக்கு எடுத்துக்காட்டு. அல்லாஹ் தஆலா பூமியின் மீது உயரமான மலைகளை அமைத்துள்ளான். அவற்றின் உச்சிகள் மேகத்தை விட உயரமானவை. இந்த மலைகளிலிருந்து நதிகள், கடல், குளம், ஏரி, மதுரமான நீர் சுனைகள் உற்பத்தியாகி வருகின்றன. இதனால் உயிரினங்கள் தங்கள் தாகம் தணித்து மற்றெல்லா தேவைகளும் நிறைவேற்றிக் கொள்கின்றன. கடினமான பாறைகளிலிருந்து வழிந்தோடும் இந்த ஊற்றுக்கள் அல்லாஹ்வின் வல்லமையை உலகுக்கு பறைசாற்றுகின்றன. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தனது குடும்பத்தாரை தொழுகைக்கு ஏவுங்கள். தொழுகையை கொண்டு உம்முடைய குடும்பத்தினரை ஏவுவீராக. இன்னும் அதன் மீது நீரும் நிலைத்திருப்பீராக. உம்மிடம் நாம் உணவு கேட்கவில்லை, உமக்கு நாமே உணவளிக்கிறோம். நல்ல முடிவு பயபக்தி உடையவர்களுக்கே உரியது. சூரா தாஹாவில் அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளோ பெரிய விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான் பாருங்க. நீங்கள் என்ன செய்ய தேவையில்ல, உணவு செஞ்சு கொண்டு அல்லாஹ்க்கு வைக்கணும், படையல் செய்யணும். பார்க்குறோம்ல, என்னென்னமோ கொண்டு போய் வைப்பாங்க. அந்த இதில் லட்டு கிட்டு என்னென்னமோ வைப்பாங்க. அதான் சொல்கிறேன், அப்படியெல்லாம் நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல, அல்லாஹ் தான் உங்களுக்கு உணவளிக்கிறான், பயபக்தியாளராக இருந்துக்கு என்பதாக. நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நிதானமாக தெளிவாக பேசுங்கள். ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் நிறுத்தி நிதானமாக பேசுவார்கள். கேட்பவர்கள் அதை விளங்கிக் கொள்வார்கள். நூல் அபுதாவுத். குறிப்பு: யாரிடம் பேசினாலும் தெளிவாக புரியும்படி பேசவும். இது பற்றி நபிசாஸ்லாம் அவர்களின் இது நபிசாஸ்லாம் அவர்களின் சுன்னத்தாகும். சில நேரங்களில் சஹாபாக்கள்கிட்ட நபிசாஸ்லாம் அவர்கள் ஒரு விஷயத்தை மூன்று மூன்று தடவை சொல்லுவாங்களாம். ஏன்னா சில பேர்த்துக்கு ஒரு தடவை சொல்லும் போதே கேட்ச் பண்ணிக்குவாங்க, சில பேர் 2 தடவை, சில பேருக்கு 3 தடவை தேவைப்படும். ஆனால் சில முக்கியமான விஷயம் நபிசாஸ்லாம் 3 தடவையுமே அந்த சபையில் மீண்டும் தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க என்பதாகவும் வருகிறது. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நஃபில் தொழுகையின் சிறப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நாளொன்றுக்கு 12 ரக்காயத் நஃபில் தொழுகிறாரோ அவருக்கு அதற்கு பகரமாக சொர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, பிறருடைய மர்மஸ்தானத்தை பார்ப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிறருடைய மர்மஸ்தானத்தை வேண்டுமென்றே பார்ப்பவரையும் தேவையின்றி காரணமின்றி தனது மர்மஸ்தானத்தை காட்டுபவரையும் அல்லாஹ் தஆலா சபிக்கிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக பற்று இல்லாமையின் அந்தஸ்து. அவர்கள் உலக பற்றி இல்லாமல் இருந்தாலே அதே ஒரு அந்தஸ்து. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலக பற்றில்லாமல் இருப்பதை விட பெரிய வணக்கம் வேறொன்றில்லை. அப்போ உலகத்தை பெரிதும் நேசிக்காமல் இருப்பது ஒரு வணக்கம். கன்சல் உம்மாவிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமையில் நற்கூலி. எதில் சந்தேகம் இல்லையோ அத்தகைய நாளில் நாம் அவர்களை ஒன்று சேர்த்து ஒவ்வொரு ஆத்மாவும் அது சம்பாதித்தது நிரப்பமாக வழங்கப்படும். அவர்கள் அநீதி இழைக்கப்படமாட்டார்கள் என சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் மறுமையில் கொடுக்கக்கூடிய கூலியை பற்றி பேசுகின்றான். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். காய்ச்சலுக்கு வைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், காய்ச்சல் என்பது நரக நெருப்பின் பரவலால் ஏற்பட்ட விளைவாகும். ஆதலால் அதை நீர் விட்டு அணையுங்கள். அதாவது நீர் விட்டு அணையுங்கள், தண்ணீரை கொண்டு அணையுங்கள். குறிப்பு, துணியை தண்ணீரில் நனைத்து பிழிந்து உடலை துடைப்பது அல்லது நெற்றியில் அந்த துணியை வைப்பது பயனளிக்கும். நூல் புகாரி. இப்னு உமர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ்வை கொண்டு நீங்கள் செய்யும் உங்களுடைய சத்தியத்தின் காரணமாக நீங்கள் நன்மை செய்வதற்கும் பயபக்தியுடன் நடப்பதற்கும் மனிதர்களுக்கு மத்தியில் சமாதானத்தை உண்டாக்குவதற்கும் அல்லாஹ்வை தடையாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் செவியூறுகிறவனாகவும் முற்றும் அறிந்தவனாகவும் இருக்கின்றான். சூரா பக்கரா. அல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், உலக பற்றற்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணக்கமான அந்த அந்தஸ்தை நம்முடைய உள்ளங்களிலும் அந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அங்கிருந்து அல்லாஹ்வை காலை மாலை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாளைக்கு ஷேக் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை பற்றி படிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். யாருக்குனாச்சும் இஹ்யாஉல் உலூமுத்தீன் இல்லை வேறு எதுவும் கிதாபுகள் வேணும்னு நம்மள்ட்ட சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஆர்டர் போட்டு கூட இன்ஷா அல்லாஹ் வாங்கி கொடுக்கலாம். அதுக்கான தொகையை கொடுத்தா மட்டும் போதும், நம்ம கைக்கே வர மாதிரி அதை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.